வணக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் பாகிஸ்தானிலிருந்து சுதந்திரம் பெறுவதற்காக இறுதிப் போருக்கு தயாராகிறது balochistan. மறுபுறத்தில் பலூச்சிஸ்தானின் முக்கிய தலைவர்கள், பஸ்தூன் சிந்து பிரதேசங்களின் தலைவர்கள், கைபர் பக்துங்வா பகுதியின் தலைவர்கள் எல்லாம் இப்போது இதை ஆதரித்து முன்வருகிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் மோதல் நடக்கும் இந்த நேரத்தை தங்களுக்கு சாதகமான நேரமாக அவர்கள் பார்க்கிறார்கள். அதனால் இறுதி போருக்கு தயாராகும் நேரம் இது என்று கூறுகிறார்கள் அவர்களின் மக்களிடம். சுதந்திரத்திற்காக நாம் ஒன்றுபட வேண்டும் என்று பல பலூச் தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதில் பி என் எம் தலைவர் டாக்டர் நசீம் பலூச் உள்ளிட்ட பலரும் உள்ளனர். பி என் எம் என்பது பலூச்சிஸ்தானின் முக்கிய அரசியல் பிரிவாகும். சுதந்திரத்திற்கான நேரம் வந்துள்ளது என்று சிறப்பிக்கிறார்கள் அவர்கள் இந்த கட்டத்தை. காத்திருப்பதற்கான நேரம் முடிந்துவிட்டது, சுதந்திரத்திற்கான நேரம் இப்போதுதான் என்று சமூக வலைப்பக்கங்களில் பரப்புகிறார்கள் பலூச் தலைவர்கள். பஸ்தூன் சகோதரர்களே, இனி காத்திருக்க வேண்டாம், உங்கள் சுதந்திர போரை அறிவியுங்கள் என்று பஸ்தூன் பிரிவைச் சேர்ந்தவர்களிடம் கூறியுள்ளார் பி என் எம் தலைவர் நசீம் பலூச். அவ்வாறு பலூச் தலைவர்கள் இப்போது பஸ்தூன் மக்களை ஒன்றுபடுத்துகிறார்கள். சிந்து பகுதியில் உள்ள சிந்தி மக்களையும் ஒன்றுபடுத்துகிறார்கள். இது பாகிஸ்தான் எதிர்கொள்ளப் போகும் மிகவும் தீவிரமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். நம் எல்லோரின் இலக்கும் ஒன்றேதான். நாம் எல்லோரும் ஒரே விதமான புறக்கணிப்பு, ஒடுக்குமுறை, அடக்குமுறையை எதிர்கொள்கிறோம். நமக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி காத்திருக்க கூடாது. இதுதான் சரியான நேரம். எழுந்து செயல்படுங்கள், நாம் ஒன்றாக போராடுவோம் என்று சிந்திகளுக்கும் பஸ்தூன்களுக்கும் பலூச் தலைவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள். பாகிஸ்தானில் பஸ்தூன்கள் மிகவும் சக்தி வாய்ந்த குழுவினராவர். அவர்களின் ஒரு பகுதியினர் பஞ்சாபிகளுடன் சேர்ந்து கொண்டு பாகிஸ்தான் அரசாங்கத்துடன் உள்ளனர், படைகளிலும் உள்ளனர். ஆனால் பஸ்தூன்களில் பெரும்பாலானவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராகவே உள்ளார்கள். அதேபோல் balochistan பகுதியில் உள்ள பலூச்சி மக்களும் அரசுக்கு எதிராக உள்ளனர். சிந்து பகுதியில் பெரிய எதிர்ப்பு போராட்டங்கள் எல்லாம் நடைபெற்று வருவதை நாம் அறிவோம். சிந்துவின் சுதந்திரத்திற்காக பல போராளி குழுக்கள் அங்கு போராடுகின்றன. இப்போது அவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு தாலிபான்களின் ஆப்கானிஸ்தானின் ஆதரவும் உள்ளது. கைபர் பக்துங்வா, சிந்து, balochistan ஆகிய மூன்று பகுதிகளும் பாகிஸ்தானின் நான்காவது முக்கியமான பகுதியான பஞ்சாபில் இருந்து பிரிந்து சுதந்திரம் பெற விரும்புகின்றன. பலூச்சிஸ்தானில் தங்கம், தாமிரம், எரிவாயு, கச்சா எண்ணெய் போன்றவை அதிகம் உள்ள ஒரு செழிப்பான பகுதியாகும் அது. ஆனால் பாகிஸ்தான் அரசு அங்கிருந்து எல்லாவற்றையும் எடுத்து அந்த நாட்டின் முக்கியமான மாகாணமான பஞ்சாப் பகுதியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறது. இராணுவத்தினரின் ஆடம்பர வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிறது. ஆனால் பலூச்சிஸ்தானில் வளர்ச்சி பணிகள் எதுவும் நடக்கவில்லை. எல்லா வகையிலும் சுரண்டல் தான் நடக்கிறது. அதனால்தான் பலூச்சிஸ்தானில் பெரிய எதிர்ப்புகள் உள்ளன. இந்தியா பாகிஸ்தான் மோதல் சில நாட்கள் நீடித்தால் அல்லது காஷ்மீரில் பெரிய போர் நடந்தால் balochistan, சிந்து, கைபர் பக்துங்வா பகுதிகளின் போராளி குழுக்கள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராக போரிட வாய்ப்புள்ளது.
அவர்களுக்கு தாலிபான்களின் ஆதரவும் கிடைக்கும். ஒருவேளை இந்தியாவும் கூட ஆதரவு தரலாம். இந்த நிலைமையில் பாகிஸ்தான் மீண்டும் பிளவுபடும் அபாயம் நிச்சயம் உள்ளது. ஏதேதோ திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவே தெரிகிறது. அது குறித்து இந்த நேரத்தில் கூடுதலாக பேசுவது சரியல்ல. அதனால்தான் அவை ரகசியங்கள். ஆனால் பாகிஸ்தான் பிளவுபடும் நேரம் நெருங்கிவிட்டது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.